அனைத்துறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் சிக்கன் கேஎஃப்சி எவ்வாறு செய்வதென்றதை பார்ப்போம். அதற்கு முதல்ல நான் சிக்கன் எடுத்து வடிவாக கழுவி போட்டு அந்த சிக்கனுக்கு இடையில சின்ன சின்ன கத்தியால் சின்ன சின்னனா வெட்டி விடுங்க அப்படி இப்படி. அப்போ தான் நாங்கள் சேர்க்கிற அந்த இதுகள் மசாலாக்கள் எல்லாம் இந்த சிக்கனுக்கு போய் சேரும். இப்படி வெட்டி வச்சு கொள்ளுங்க. இதுக்கு நல்ல ஐஸ் தண்ணி விட்டு கொள்ளுங்கோ. இந்த இறைச்சி மூழ்கிற அளவுக்கு ஐஸ் தண்ணி விட்டால் காணும். அதை விட்டுட்டு தேசிக்காய் புளி, நான் இன்றைக்கு இந்த போத்தல் தேசிக்காய் புளி தான் விட போகிறேன். அந்த தேசிக்காயை இதுக்குள்ளே விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு ஊற விடுங்கோ. மூடி போட்டு பதினஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டு நான் அதை எடுத்து இந்த தண்ணியை ஊற்றி போட்டு எடுப்பேன். நான் வடிவாக தண்ணி எல்லாம் ஊற்றி எடுத்து போட்டு சிக்கனை மட்டும் வச்சிருக்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை மசாலாக்களை கலந்து விடுவோம். இஞ்சியும் உள்ளியும் கலந்து அரைச்ச பேஸ்ட், மஞ்சள் தூள், நச்சீரகத்தூள், மிளகுத்தூள், தனி மிளகாய்த்தூள். நீங்கள் உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய்த்தூளை போட்டுக்கொள்ளுங்க. இது சிக்கன் சூப்பு கட்டி தூளாக்கி போடுறேன். இது சிக்கன் சூப்பு கடையில் விற்கிது, அதை நான் வேண்டி தூளாக்கி போட்டு போட்டுக்கிறாக்கு. மற்றது தயிர், உப்பு தேவையான அளவு. நீங்கள் உப்பு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு திரும்ப உப்பு காணுமோன்னு பார்த்துட்டு திரும்ப போடலாம், பிரச்சனை இல்லை. அடுத்தது கொஞ்சம் தேசிக்காய் விட போகிறேன். தேசிக்காய் முதலும் விட்டபடியாக ஒரு அளவுக்கு குறைச்சி விடுங்கோ. மற்றது ஒரு முட்டை விட போகிறேன். நீங்கள் சிக்கன் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு முட்டை போடலாம். நான் ஒரு முட்டை போடுறேன். இவ்வளோ போட்ட மசாலா எல்லாத்தையும் இந்த சிக்கனில் கலந்து விடுவேன். கையால் தான் பிரட்டி விடுங்கோ.
வடிவாக நல்ல வடிவாக இறைச்சிக்குள்ளே எல்லாம் போகக்கூடிய மாதிரி பிரட்டி விடுங்க. இந்த இறைச்சியை சின்ன சின்ன கீறு போடுறதுக்கு மறந்துடாதீங்க, அதுதான் முக்கியம். அப்படி என்றால் தான் இந்த இறைச்சிக்குள்ளே இந்த மசாலா போய் சேர்ந்து ஊறி நல்ல டேஸ்ட்டாக கொடுக்கும். நல்ல வடிவாக பிரட்டி போட்டு இதை நான் முக்கால் மளுத்தியாலம் அல்லது ஒரு மளுத்தியாலம் உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி ஊற விடுங்கோ. ஒரு மளுத்தியாலத்துக்கு மேலே ஊற விட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வடிவாக மூடி போட்டு ஒரு மளுத்தியாலத்துக்கு பிறகு நாங்கள் சிக்கனை பொரிச்செடுப்போம். ஊற வச்ச சிக்கன் எடுத்து கோதுமை மாவில் பிரட்டி எண்ணெயில் பொரிச்செடுப்போம். சிக்கன் நல்லா ஊறிட்டுது, இந்த மசாலாவோட எல்லாம் ஊறிட்டுது. அதுக்கு தேவையான கலக்கிறதுக்கு தேவையான பொருட்களை இனி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். கோதுமை மாவோட மஞ்சள் தூள், இந்த மாவுக்கு அள தேவையான உப்பு, இது ரெண்டையும் போட்டுட்டு வடிவாக கலந்து விடுவோம் மாவை. நான் கொஞ்சம் மஞ்சள் போடலாம், காணாத மாதிரி இருக்குது.
வடிவா உப்பும் மஞ்சளும் இந்த மாவோட சேருற வரைக்கும் கலந்து விடுங்கோ. இந்த மாவோட இந்த சிக்கனை உவண்ட உண்டா போட்டு வடிவாக பிரட்டி எடுப்போம். வடிவாக இப்படி பிரட்டி எடுங்கோ. கோதும்பமா அவிக்காத கோதும்பமாக தான் எடுக்க வேணும். உங்களோட எண்ணெய் சட்டிக்குள்ளே இவ்வளோ எத்தனை துண்டு போட இயலுமோ அத்தனை துண்டை போ பிரட்டி எடுத்துட்டு பிறகு திரும்ப பிரட்டி போடுங்கோ. ஒரே இதாக பிரட்டி வச்சா மா ஊறி அந்த மாத்தன்மை இல்லாமல் போயிடும்.
நான் இப்படி பிரட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். எண்ணெயை கொதிக்க வைப்போம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் பிரட்டி வச்சிருக்கிற சிக்கனை பொரிச்செடுப்போம். அடுப்பு ஒரு அளவுக்கு எரிஞ்சா காணும். ஆக கூடுதலாக எரிஞ்சுதுன்னு சொன்னால் உள்ளுக சிக்கன் வேகாமல் போயிடும். நீங்கள் மீடியமாக விட்டுட்டு பொரிச்செடுத்து கொள்ளுங்க. கொஞ்சம் பொரிஞ்சு கொண்டு வரைக்க வடிவாக பிரட்டி விட்டீங்களா. எனக்கு இன்னொரு சிக்கன் ஒன்று இதுக்குள்ளே போடலாம், இடைவெளி இருக்குது, அதுக்குள்ள ஒன்று நான் போட்டுக்கொண்டேன்.
இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டு வீடியோவை தொடருவோம். இப்படி எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டேன். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. இன்னும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி.